Vaikunda Ekadasi என்று அதிகாலையில் அனைத்து வைணவ திருத்தலங்களிலும் sorgavasal thirappu நிகழ்ச்சியானது நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் தற்போது திருவல்லிக்கேணியில் அமைந்துள்ள பார்த்தசாரதி கோயிலில் சொர்க்கவாசல் திறப்பானது அதிகாலை நான் நான்கு மணிக்கு திறக்கப்பட இருக்கிறது. இதை பார் காண்பதற்காகவும் கடவுளை தரிசிப்பதற்காகவும் ஏராளமான பொதுமக்கள் நள்ளிரவு முதலே காத்திருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய vaikunda ekadasi என்பது சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. பெருமாளை வழிபடுவதற்கு பல விரத நாட்கள் உண்டு எனினும் சிறப்புக்குரிய சிறப்புக்குரிய விரத நாளாக இந்த ஏகாதசி திருநாள் பார்க்கப்படுகிறது. வருடம் முழுவதும் ஏகாதசி நாட்கள் வந்தாலும் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த ஏகாதசியானது சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இந்த மாதத்தில், அதாவது மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி நாளில் சொர்க்கவாசல் திறப்பு அரங்கேறும். இதை பரமபத வாசல் என்றும் குறிப்பிடுகிறார்கள். இந்த பரமபத வாசல் வழியாக பக்தர்களுக்கு பெருமாள் அருள்பாலிப்பார் என்றும் இந்த இந்த நாளில் பெருமாளை நேரில் தரிசிப்பதன் மூலமும் தொடர்ச்சியாக இன்று இரவு விரதம் இருந்து இன்றைய இன்றைய எதிர்வரும் இரவு முழுவதும் விழித்திருந்து கடவுளை பிரார்த்திப்பதன் மூலமும் தாங்கள் செய்த பாவங்களிலிருந்து புண்ணியம் பாவங்கள் எல்லாம் கழிந்து புண்ணியம் கிடைக்கும் என்பது இதை பின்பற்றக்கூடியவர்களின் நம்பிக்கையாக இருக்கிறது. அதாவது இந்த ஏகாதசி விரதம் என்பது மிகவும் சக்தி வாய்ந்ததாக அவர்களால் பார்க்கப்படுகிறது. அதனால் நேற்று இரவு முதலே கடவுளை தரிசிப்பதற்காக ஏராளமான பொதுமக்கள் திருவல்லிக்கேணியில் இருக்கக்கூடிய பார்த்தசாரதி கோயிலில் குவிந்திருக்கிறார்கள். அவர்களுக்கான சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. போதுமான பாதுகாப்பு வசதிகளும் காவல்துறையினர் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனாலுமே ஏராளமானவர் இங்கே வர வரக்கூடிய சூழலில் அவர்களுக்கான நடைபாதைகள் அமைக்கப்படவில்லை. அது போதுமானதாக இல்லை இங்கே அமைக்கப்பட்டிருப்பது. நேற்று இரவு முதலே ஏராளமான பொதுமக்கள் இங்கு காத்திருப்பதால் அங்காங்கே அவர்கள் அமர்ந்து கொண்டும் படுத்துக்கொண்டும் இருப்பதையும் பார்க்க முடிகிறது. அவ்வளவு கூட்டம் இங்கு இருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.